நமஸ்காரம், பெரிவாச்சரணம். இன்றைய தலைப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப அவசியமான சப்ஜெக்ட் தான். ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் திருமணம் வாழ்க்கை கிடையாது, திருமணம் கிடையாது. நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து எந்த அமைப்பு இருந்தது, ஏன்னா இதை வந்து ஜாதகத்தை பார்த்துட்டு இல்லை இவங்களுக்கு கல்யாணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டா அவங்களும் வந்து நிம்மதியாக போயிடுவாங்க. 100 ஜோசியரை பார்த்துட்டு 500 பரிகாரத்தை பண்ணிட்டு என்ன இதை பண்ணியாச்சு, அதை பண்ணியாச்சு, இதை பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு, எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ இந்த அமைப்பு இந்த ஜாதகத்தில் வந்து எந்த கிரகங்கள் மூலமாக நமக்கு வெளிப்படும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சூரியனும் புதனும் தனித்து, வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த 12 ராசி கட்டத்தில் சூரியனும் புதனும் எந்த கட்டத்தில் தனியாக இருக்கிறதோ அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை கிடையாது. சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க ஜென்ஸுக்கு ரேவதி, பூரம், மூலம், கிருத்திகை இந்த 4 ராசி எந்த ஜென்ஸுக்கு இருக்கோ வாலிப வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிங்க. ஆனால் பண்ண மாட்டீங்க, செட்டிலாகி பண்ணிக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலாம், இப்புறம் பண்ணிக்கலாம், இப்படி போகணும் அப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு 45 வயசு வரைக்கும் உட்காந்துக்கிறது, கல்யாணம் ஆகாது. நான் சொன்ன இந்த 4 நட்சத்திரமும் வரதை ஏற்றுனீங்கன்னா தப்பிச்சிங்க, இல்லைன்னா திருமண வாழ்க்கை கிடையாது. கன்ஃபார்மாக நான் அடித்து வேணால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி சித்திரை, திருவாதிரை, திருவோணம் இந்த 3 நட்சத்திரமும் திருமணம் வந்து நடக்கிறது வந்து கொஞ்சம் டவுட்டு தான் ஜென்ஸுக்கு. ஏன்னா அந்த குடும்பத்தில் இந்த அமைப்பு இருக்கிற குடும்பத்தில் கண்டிப்பாக கல்யாணம் ஆகாத பிரம்மச்சாரி யாராவது இருப்பாங்க. கேட்டோன்னா பாருங்க. அதாவது உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாமல் பிரம்மச்சாரி எப்படி இருப்பாங்கன்னா அது நான் ஜாதகத்தை பார்த்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த அமைப்பு இருந்து அந்த குடும்பத்தில் பிரம்மச்சாரி சாபம் இருக்கும். இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாழ்க்கை சரியாக இருக்காது. ரெண்டாவது திருமண வாழ்க்கை கிடையாது. சூரியன் புதன் தனித்து இருந்ததுன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது டவுட்டு தாங்க. ரெண்டாவது இவங்களே பண்ணுறது, இப்புறம் பண்ணிக்கிறேன் அப்புறம் பண்ணிக்கிறேன், நெட்டையாக இருக்குது, குட்டையாக இருக்குது, உயரமாக இருக்குது, வெள்ளையாக இல்லை, கருப்பாக இல்லை, அப்படி இப்படின்னு சாக்கு போக்கு சொல்லிண்டு இவங்களே பண்ணிக்க. அது லேடிஸும் சரி ஜென்ஸும் சரி, இந்த அமைப்பு இருந்தது அப்படின்னா வாலிப வயசில் கல்யாணம் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. சரி, ஜென்ஸு கூட பாருங்கள் கல்யாணம் ஆகாமல் இருந்த லேடிஸ் கல்யாணம் ஆகலைன்னா அது பெரிய கஷ்டம், பெரிய தொல்லை அது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா வந்த வரனை தயவு செய்து ஏற்றுனீங்கன்னாங்க நீங்கள் தப்பிச்சிங்க. இல்லைன்னா அந்திம காலத்தில், வயசான காலத்தில் துணைக்கு ஆள் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாகி பைத்தியம் பிடிச்சி தெரு தெருவாக சுற்ற வேண்டியது தான். யார் இருப்பா? யாருமே அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. யார் பாப்பா அவங்கள? தண்ணி ஒன்று யார் எடுத்து கொடுப்பாங்க? ஸோ இப்படி ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா தயவுசெய்து வரதை நீங்கள் ஏற்றுட்டீங்கன்னா தப்பிச்சிங்க. அதை விட்டுட்டு கண்டிஷன்லாம் போட்டிங்க அப்படின்னா கல்யாணம் ஆகாமல் உட்கார வேண்டியது தான். புரியுதா? ஸோ அதனால் இப்படி ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா மிக கவனமாக இருக்க வேண்டும். தயவுசெய்து வாலிப வயசில். அதனால தான் அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல கல்யாணம் தான் பண்ணுவாங்க. வேலை இருக்கோ வேலை இல்லையோ அதெல்லாம் பார்க்க, அது அந்த காலம் நான் ஒத்துக்கிறேன். அது இந்த காலத்துக்கு ஒத்து வராது. இந்த காலத்தில் வந்து எல்லாமே பயோடேட்டா தான். இப்போ எல்லா பெண்கள் வந்து பயோடேட்டா தான் பார்த்துட்டு, ரைட், என்ன எவ்வளோ சம்பாதிக்கிற, 1.5 லட்சமா, ரைட்டு, ஓகே, உனக்கு கடன் இருக்கா, கூட பிறந்தவங்க யாராக இருக்காங்களா, கண்டிஷன் போட்டு கல்யாணம் பண்ணக்கூடிய காலம் எல்லாம் ரொம்ப விவரமாக இருக்காங்க. அது வேறு. ஆனால் அப்படி தான் இருக்கணும் இப்போ இருக்கிற காலத்தில், நான் இல்லைன்னு சொல்லலை. அதனால தான் அந்த காலத்தில் வந்து முதல்ல கல்யாணம் பண்ணிவிடுவான், புரியுறதா? ஆனால் இந்த காலத்தில் வந்து அப்படி இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நான் என்ன சொல்கிறேன், ஓரளவுக்கு உங்களுக்கு மேட்சிங் ஓகேயாக இருந்தால் நீங்கள் வந்து பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா அது அப்படியே தள்ளிட்டு போய் 40 வயசு மேலே ஒன்றும் பொண்ணு கொடுக்க மாட்டான், ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் வரதை பேரண்ட்ஸு சொல்கிறத, ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து எனக்கு நாங்கள் உயிரோடு இருக்கும்போதே உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணுங்கிற ஆசைங்கிறது அவங்க ரொம்ப ஒரு நல்ல ஒரு எண்ணத்தில் சொல்கிறாங்க. தயவுசெய்து அதை கேளுங்க. கேட்காம இந்த காலத்தில் இருக்கிற பசங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேரண்ட்ஸ்க்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாம் எங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி அவங்களோட அருமை உங்களுக்கு தெரியாது. நாளைக்கு அவங்க இல்லாத போது நீங்கள் ஒரு கஷ்டப்படும் போது தான் அவங்களோட அருமை தெரியும். மேலேருந்து கீழே யாரும் இறங்கி வர போகிறது இல்லை. இருக்கும்போதே கேட்டிங்கன்னா தப்பிச்சிங்க. சரியா? இதெல்லாம் கேட்டு என்னோடய வீடியோவை பார்த்து திருந்தாதவங்க தயவுசெய்து திருந்துங்க, பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சரியா? மீண்டும் அடுத்த தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை சென்னை சிட்லப்பாக்கத்துலேருந்து ஜெகதீசன் ஜோசியர். நன்றி, வணக்கம், நமஸ்காரம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.